ஹாய், இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டியலில் சேர்த்து வச்சிருந்த காசை என்ன போகிறோம், எவ்வளோ இருக்குது எண்ணிட்டு நான் சொல்கிறேன். அப்புறமே எவ்வளோ கணக்கு இருக்குன்னு சொல்லுவோம், எவ்வளோ எவ்வளோ காயின்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது என்னென்னா போன வருஷம் கோயிலுக்கு போனதுலேருந்து இப்போ இந்த வருஷம் வரைக்கும் சேர்த்தது. முக்கால் உண்டியல் இருக்குது. அடுத்த வருஷம் முடிஞ்சால் ஒரு உண்டியல் சேர்ப்போம். ஓகேவா? பாய், வெயிட் பண்ணுங்க, எண்ணிட்டு கவுண்டிங் சொல்கிறேன்.
முதல்ல என்ன?
போட்ட காசெல்லாம் என்ன போடு போட்டிங்களா? போட்ட காசெல்லாம் நோண்டி எடுக்கலன்னு உண்டியல்லேருந்து வர மாட்டேங்குது. நோண்டி நோண்டி எடுக்கிறேன் நான். எவ்வளோ காசு இருக்கு பாருங்க. கொண்டாங்க, ஒரு ரூபா மட்டும் பிடிச்சிருக்கேன். எல்லா காசையும் எடுத்துட்டேன். ஒரு ரூபா போட்டு ஆரம்பிச்சிருக்கேன் அடுத்த வருஷத்துக்கு. இவ்வளோ காசு இருக்குது. இதை எண்ணி கவுண்டிங் எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, கட் பண்ணிடு.
ஒரு ரூபாய் எடுத்துருக்கீங்களா?
ம், நீ ரெண்டு ரூபா எங்கே வச்சுருக்க?
ரெண்டு ரூபா தான். அதான்.
நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது. பவி, அது பத்தொம்போது இருக்குது. கணக்கு மட்டும் வச்சுக்க. வை அப்படி.
பத்தொம்போது. இது கரையுது.
ம், அப்படியே வை. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
ரெண்டு ரூபா இருக்கு. ஒரு ரூபா. ஒம்பது.
மொத்தம் டோட்டலாக ஆயிரத்தி அஞ்சு ரூபா இருக்குது. இது எல்லாமே எங்கள் பசங்க சேர்த்து வச்ச காசு. டெய்லியும் கொடுக்குற காசை சேர்த்து வச்சாங்க. உங்கள் பசங்கள்ட்டையும் சொல்லுங்கள், சிறு சேமிப்பு சேர்த்து வைக்க சொல்லி பழக்கத்தை கொடுங்க. இது இப்போ நாங்கள் மலையனூர் கோயிலுக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போக போகிறோம் அந்த கோயிலுக்கு செலவுக்கு சில்லற காசுக்கு. ஓகேங்களா? Thank you. நீங்களும் உங்கள் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி சொல்லுங்கள். இந்த இந்த பிள்ளை, அந்த பிள்ளை பார்த்துங்க. அந்த ரெண்டு பிள்ளையும் தான் சேர்த்துச்சு பார்த்துங்க. அவ்வளோ நல்ல பிள்ளை ரெண்டு பிள்ளையும்.